Hi friends, welcome to my channel. Today சமையலில் சப்பாத்தி, நான், ரொட்டி, தோசை இதுக்கு எல்லாத்துக்குமே ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மீல் மேக்கரும் பட்டாணியும் சேர்த்து வச்சு ஒரு சூப்பரான கிரேவி ரெசிபி தான். டக்குன்னு இதை நம்ம எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள பார்க்கணும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு தான் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். அதில் 1 கப் அளவுக்கு நான் பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் ஆட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நம்ம சால்ட் ஆட் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேம்லேயே பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் பார்த்தீங்கன்னா நல்லா நான் பாயில் பண்ணிவிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடான இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். ஜீரகம் பொரிஞ்சிக்கும் போது இது கூட 3 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. பச்சை மிளகா நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிடும். 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இது கூட 2 பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். அதில் சேர்த்துட்டு வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பாருங்கள் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது இது கூட பார்த்திங்கன்னா ஃப்ளேம் லோ ஃப்ளேம் வச்சு இந்த மசாலா பொடிகளை சேர்த்துக்கலாம். மசாலா பொடிகள் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேன். மிளகாத்தூள் காத்தூள் பங்குப்படி, மல்லித்தூள் 2 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன். இப்போ மசாலா பொடிகளை லோ ஃப்ளேம்லேயே வதக்கி விட்டுருவோம். மசாலா பொடி நல்லா வதங்கி வரும்போது 3 தக்காளி பழம் அரைச்சி வச்சுருக்கோம். அந்த விழுதை ஆட் பண்ணிடலாம். தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம மீல் மேக்கரை தண்ணியில் போட்டு வச்சுருந்தீங்களா, அந்த மீல் மேக்கரை தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா பட்டாணி அது 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மீல் மேக்கரும் பட்டாணியும் மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மீல் மேக்கரையும் பட்டாணியும் மசாலாவோட நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுட்டேன். இப்போ இது கூட நான் அரை கப் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நம்ம பாயில் பண்ணிக்கலாம். பாருங்க மீடியம் ஃப்ளேமில் நல்லா பாயில் பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா மீல் மேக்கரும் பச்சை பட்டாணியும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே மசாலா பிடிச்சி பாருங்கள் குக் ஆயிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே பெப்பர் பொடி அதை 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்குவோம். கூடவே பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழைகள் இது கூட கொஞ்சமாக நான் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீல் மேக்கரும் பட்டாணியும் சேர்ந்து ஒரு அருமையான கிரேவி ரெசிபி ரெடி ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, ரொட்டி, நான் இதுக்கு எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷஸ் சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது ஃபுல்லாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.